Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்திக்.
சார், நம்ம வெள்ளிக்கிழமை ஐம்பதாவது எபிசோட் போட்டிருந்தோம் சார், Opening Bell ஷோ.
ஆமா, ஆமா,
அதுக்கு வந்து நம்ம நேயர்கள் வந்து நம்ம எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் நம்ம சொல்லணும் இல்லையா?
உங்களுக்கும்
நம்ம கூட இணைந்து இவ்வளோ தூரம் டிராவல் பண்றதுக்காக.
கண்டிப்பா கண்டிப்பா சார்,
Very good.
கண்டிப்பா கண்டிப்பா சார். சார், நம்ம ஞாயிற்றுக்கிழமை வீக்லி ரவுண்ட் அப் ஷோ பண்ணியிருந்தோம். அதில் நேயர்களோட கேள்விகளுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்லியிருந்தோம்.
ஆமாம், ஆமாம்,
அதில் முக்கியமாக டெக்னிக்கல் கிளாஸ் பற்றி ஒரு அறிவிப்பையும் நம்ம வெளியிட்டிருந்தோம்.
ஆமாம்,
யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்கெல்லாம் சொல்லுங்க, நம்ம வந்து பண்ணலாம் கூடிய சீக்கிரம் நீங்க சொல்லியிருந்தீங்க சார்.
ஆமாம்.
கரூர்ல இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, திண்டுக்கல்ல இருந்து, அப்ராட்ல இருந்து, சேலம்ல இருந்து எல்லாம் வந்து கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டட், எங்க ஊர்ல எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஓகே ஓகே ஓகே
ஸோ அதை பத்தி நம்ம திருப்பியும் யோசிப்போம் சார், சீக்கிரமாவே யோசிப்போம்.
யோசிப்போம்.
ஆன்லைன் கிளாஸ் கேட்டிருக்காங்க சார்.
டெக்னிக்கல் என்ன, இது வந்து மெடிசின் வந்து ஆன்லைன் கற்றுக்கிற மாதிரி கார்த்திக். அது வந்து இப்படிதான் சர்ஜரி பண்ணணும்னு நம்ம பாடத்தை you know ஒரு ஒரு ஆன்லைன் கிளாஸ் மூலமாக செஞ்சு அனாட்டமி கிளாஸ் வந்து நம்ம ஃபெயில் ஆகிடுவோம். ஸோ அது தி ப்ராக்டிக்கல்
ஓகே ஓகே. அப்போ ஆஃப்லைன் போறதா ஆஃப்லைன் போறதா பெஸ்ட் இல்லையா?
ஆஃப்லைன் தான் எப்போவுமே பெஸ்ட். ஏன்னா இது கொஞ்சம் ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் தேவை.
Okay
நம்மளோட அந்த சொல்கிற முறையும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஸ்டாண்டர்ட் இது மாதிரி இருக்காது.
super.
ப்ளஸ் சார்ட் வந்து ஃபிசிக்கலாக நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம், அதில் எப்படி ட்ரெண்ட் லைன் வரைய போகிறோம், பல விஷயங்களை வந்து ரியல் டைமில் நம்ம சிஸ்டம்லேயே நம்ம செஞ்சு பழகிறது தான் அந்த ஆஃப்லைன் கிளாஸு. அதனால தான் அதை அப்படி நம்ம டீச் பண்ணுறோம்.
Okay sir, okay sir, நம்ம ஆஃப்லைனுக்கு யோசிக்கலாம் சார்.
ஆமாம்,
அப்புறம் ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல் புக் வந்து தமிழ்ல இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
ஆ இருக்கு. நிறைய பேர் வந்து எழுதியிருக்காங்க. நிறைய பேர் அட்டம்ப்ட் அது வந்து வித்தியாச வித்தியாசமாக வித்தியாச வித்தியாசமாக எழுதியிருக்காங்க. I think there are a couple of editions. நம்ம தமிழ் சொல்லலாம், இருக்கு.
நம்ம யோசிச்சு கூட அப்புறமா சொல்லலாம் சார், புக் ரெக்கமெண்டேஷன்ல சொல்லலாம்,
எனக்கு ஆஃப் the mind தெரியல, பட் தமிழ் எடிஷன்ஸ் இருக்கு.
நம்ம சொல்லலாம் சார், சொல்லலாம் sir.
Yes yes yes.
Okay sir, இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போவோம் சார். வெள்ளிக்கிழமை மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு ஏற்றம் இல்லை, பட் ஏறி தான் இறங்கி முடிஞ்சிருந்தது. போன வாரத்தோட இதையும் நம்ம சம்ம பண்ணிருந்தோம் வீக்லி ரவுண்ட் அப் ஷோவில். வேணுங்கிறவங்க போய் கேட்டுக்கலாம்.
ஆமாம்,
இன்னைக்கு இது எப்படி இருக்கும் சார் மார்க்கெட்டு?
நம்ம முக்கியமாக அந்த கண்டினியூவேஷன் நம்ம வீக்லி ரவுண்ட் அப் ஷோவில் இந்த ஷோ டைரெக்டாக நீங்கள் வரீங்கன்னா கொஞ்சம் வீக்லி ரவுண்ட் அப் ஷோ ஒரு தடவை ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் அந்த ஷோ இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து அந்த ஆப்ரேட்டிவ் பார்ட், அந்த மார்க்கெட்டை பற்றின நம்ம பேசின கார்த்தி என்கிட்ட கேட்ட கேள்வியும் நான் சொன்ன பதிலும் அந்த அதில் பேட்டர்ன் பற்றி ஒன்று ரொம்ப முக்கியமாக சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு ரிவர்ஸ் ஹேங்கிங் மேன் ஃபார்ம் ஆன ஒரு விஷயத்தை வந்து நம்ம வீக்லி ரவுண்ட் அப் ஷோவில் பேசியிருந்தோம். ஸோ இது வந்து திருப்பியும் ஒரு அலர்ட் சிக்னல் தருகின்ற ஒரு கேண்டில்ஸ்டிக் ஃபார்மேஷன். அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த ரிவர்ஸ் ஹேங்கிங் மேனுக்கு இன்னொரு பேர் வந்து ஷூட்டிங் ஸ்டார் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து வெள்ளிக்கிழமை அன்று சந்தையில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் வந்து சந்தையில் இருக்கும்போது பொதுவாக அலர்ட் அல்லது அந்த இப்போது இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஒரு மாற்றத்தை வர வாய்ப்பு இருக்கிறது என்பதை நமக்கு ஆல்ரெடி முன்கூட்டியே காட்டுகின்ற ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னை குறித்து நம்ம வீக்லி ரவுண்ட் அப் ஷோவில் பேசியிருந்தோம். அந்த பேட்டர்ன் இன்றைய தினம் சார்ட்ல, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று ஃபார்ம் ஆன காரணத்தினால இன்றைய தினம் வர்த்தகத்துக்குள் நுழையும் போது கொஞ்சம் கேர் எடுத்து கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வேண்டும் அப்படி என்பதையும் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். ஸோ நீங்கள் ஓவரால் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். அதாவது அந்த ப்ரீவியஸ் ஹேங்கிங் மேன், இந்த ரிவர்ஸ் ஹேங்கிங் மேன் இல்லாத ஷூட்டிங் ஸ்டார், இதோடைய சேர்ந்த காம்பினேஷன் பேட்டர்னுடைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு புள்ளிகள் அப்சைட், அதாவது ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு புள்ளிகள், twenty four five ninety eight அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இதுதான் ப்ராட் ரேஞ்ச். இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ள முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய அந்த குறுகிய கால ரேஞ்ச் அப்படின்ற இன்றைய ஓப்பனிங் இல்லாத ஒரு சில மணி நேரத்துக்கான கவனிக்க வேண்டிய அந்த ரேஞ்ச் அப்படின்னு பார்க்க போமானால் இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்ற ஒரு resistance, twenty four four forty three அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதையும் தாண்டி இன்றைய தினம் சந்தை செல்லுமானால், அதை விட ஹையராக க்ளோஸ் செய்யுமானால் டெஃபினட்டாக அந்த பேட்டர்ன் வந்து ஆஃப்செட் ஆகி இதுக்கு முன்பதாக இருந்தக்கூடிய அந்த ஏர்முகமாக இருக்கக்கூடிய சந்தை வந்து அந்த ஏற்றத்தை மறுபடியும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அந்த லெவல் டெஸ்ட் ஆகி அந்த ஹையர் லெவலில் திருப்பி, ஏன்னா இப்போ சமீபகால நிகழ்வை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அந்த ஹையர் லெவல் செல்லும் பொழுது, அதாவது இருபத்தி நான்காயிரத்தி நானூறு புள்ளிகள் மேலே செல்லும் பொழுது சந்தைக்கு வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் அந்த சந்தைக்குள் நுழையிறது. மறுபடியும் அந்த முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து, முந்நூற்றி இருபத்தி எட்டு, முந்நூற்றி முப்பது அப்படின்ற ஒரு லெவலில் தான் க்ளோசிங் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ப்ராக்டிஸாகவே சந்தைக்கு வந்து அப்படி தான் க்ளோசிங் வந்துட்டு இருக்கு ஒரு கடந்த நாலஞ்சு செஷனாக. ஸோ இது வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு லெவல். இந்த லெவலையும் தாண்டி சந்தை செல்லுமானால் டெஃபினட்டாக இந்த பேட்டர்ன் வந்து ஆஃப்செட் ஆகும் அப்படின்றத டெஃபினட்டாக கூற முடியும். டவுன் சைடில் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் இருபத்தி நான்காயிரத்தி இரநூறு புள்ளிகள் வந்து தற்போதைய நிலைமைக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கிறது. ஸோ இந்த லெவல்ஸ் மனதில் கருதி இந்த பேட்டர்ன் ஃபார்மேஷன் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம தெரிந்து கொண்டு இன்றைய தினம் வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும் என்றது கொஞ்சம் அலர்ட்டா நீங்க இருங்க அப்படின்றத சொல்லி இன்றைய தினத்துடைய வர்த்தகத்துக்கு ஆல் the best நான் இப்போவே சொல்லிடுறேன்.
சார், செல்லிங் ப்ரெஷர் இருக்குன்னு நீங்கள் ஏதோ குறிப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அப்படியா சார்? மார்க்கெட்டில் இருக்கா?
இல்லை, செல்லிங் ப்ரைஸ்னா அதாவது இருபத்தி நான்காயிரத்தி நானூறு புள்ளிகளுக்கு மேலே கடந்த ஒரு ஐந்து ஆறு செஷன் வந்து சந்தை, அதாவது நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து அது it is not able to sustain Karthi. அது வந்து அது நிலைநிறுத்த முடியவில்லை. அங்கே சென்ற உடனே மார்க்கெட் வந்து ஒரு சரிவை சந்திக்கிறது. பழையபடி முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி இருபத்தெட்டு, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இந்த லெவலில் தான் கடைசியில் அந்த லாஸ்ட் டூ ஹவர்ஸ் வந்து க்ளோசிங் வந்து அப்படி நடக்குது. ஸோ இப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இருபத்தி நாலாயிரத்தி நானூறுக்கு மேலே செல்லுகின்ற அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் வந்து சந்தைக்கு வந்து குறைவாக இருக்கிறது. சென்ற உடனே அது தள்ளி விட்டாலுமே, பையிங் வந்தாலுமே, ப்ரெஷர் டவுன் சைட்லேருந்து நம்ம கொடுத்து அதை ஏற்றி விட்டாலுமே அந்த லெவல் செல்லும்பொழுது முதலீட்டாளர்கள் வந்து லாபத்தை வெளியெடுத்துக்கிறதுக்கு தான் தான் அந்த முயற்சி வந்து எடுக்கிறாங்க. ஸோ வெளியேற்ற அந்த ஒரு டிசிஷன் தான் அவங்க அவங்க மனசுல இருக்கிறதுனால அந்த இருபத்தி நான்காயிரத்தி நானூறுக்கு மேல சஸ்டெயின் பண்ண முடியவில்லை என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இது சந்தை சொல்லுகின்ற ஒரு ஒரு கருத்து. சந்தையில் என்று நம்ம கற்றுக்கொண்ட ஒரு கருத்து வந்து இதுதான். Twenty four four hundred twenty four four ஃபிஃப்டிக்கு மேலே I am not able to sustain அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்கும்பொழுது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். That means அந்த லெவல் வரும்போது செல்லிங் ப்ரெஷர் இருக்கு. அதனால தான் ஒரு நூறு புள்ளிகள் இறக்கத்திலேயே வந்து திருப்பியும் கடந்த ஐந்தாறு செஷன் வந்து அந்த லெவலில் க்ளோஸ் ஆகுதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். So this is the meaning of selling. Selling ப்ரெஷர்னா சரிவே சந்தித்து மற்றவா கவுந்தருன்றது நான் சொல்ல வரல. பட் இந்த லெவல்ஸ்ல வரும்போது டெஃபினட்டாக செல்லிங் ப்ரெஷர் இருக்கு. ரெண்டாவது பேக் டு பேக் அந்த பேட்டர்ன்ஸ் ஃபார்ம் ஆகுது. Hanging man, reverse hanging man, அதாவது ஷூட்டிங் ஸ்டார் ஃபார்ம் ஆகும்பொழுது ஒரு ரேஞ்சுக்குள்ள லாக் ஆகிற மாதிரி ஒரு ஒரு அவுட்கம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டேன், டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருபத்தி நான்காயிரத்தி அறுநூறு புள்ளிகள் அப்சைட்லையும் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு புள்ளிகள் சப்போர்ட் ஆகும். இதுதான் இந்த இந்த காம்பினேஷன் பேட்டர்னுடைய ரேஞ்சாக இருக்கும். ஸோ இது கவனமாக வைத்து இந்த செல்லிங் ப்ரெஷரை காரணமாக செல்லிங் ப்ரெஷர் இருக்கக்கூடும் அப்படின்றது twenty four four hundred twenty four four ஃபிஃப்டிக்கு மேலே இன்று சந்தை செல்லுமானால் டெஃபினட்டாக அது சஸ்டெயின் ஆகுமானால் அந்த செல்லிங் ப்ரெஷர் ஓவர் கம் பண்ண முடிஞ்சது. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் மேலே ஒரு க்ளோசிங் இன்றைய தினம் கிடைத்தால் டெஃபினட்டாக இந்த பேட்டர்ன்ஸ் ஃபெயில் ஆகிற வாய்ப்பும் இன்றைக்கு இருக்கிறது.
சார், நம்ம சந்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலை மூணு மணிக்கு ஜாப்பனீஸ் market ஓப்பன் ஆகும் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி என்னென்ன market வந்து நம்ம market முன்னாடி ஓப்பன் ஆகும் சார்? எதெல்லாம் கவனிக்கணும்? இன்னைக்கு எப்படி இருக்கு?
ஏ முக்கியமாக நம்ம ஆசிய நாட சந்தைகள் அப்படின்னு பார்க்க போனால் ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸ், ஹாங் ஹாங்காங், இது ரெண்டுமே வந்து அஃப்கோர்ஸ் சைனீஸ் மார்க்கெட்ஸும் நம்மளை விட ரொம்ப முன்பதாகவே செயல்படுகின்ற ஒரு ஒரு சந்தை. ஸோ இது மூன்றுமே பிட்வீன் ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸுக்குள்ள market ஸ்டார்ட் ஃபங்க்ஷனிங் அவங்க அவங்க லொக்கேஷன்ஸில். ஸோ நம்ம ஆசிய நாடு சந்தைகளில் பார்க்க போகும்போனால் முக்கியமாக ஜாப்பனீஸ் நிக்கே பார்க்குறோம், ஹேங்செங் இண்டெக்ஸ் அப்படின்றது ஹாங்காங்கோட இண்டெக்ஸ் பார்க்குறோம். இது ரெண்டு தான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெரிய market இந்த சைடில், அதாவது ஈஸ்டர்ன் சைடில். அதை தவிர்த்து ஒரு கைட்லைன் போல சிங்கப்பூர் மார்க்கெட்ஸ் நம்ம பார்க்குறோம். முக்கியமாக ஆஸ்திரேலியன் மார்க்கெட்ஸ் வந்து earliest one of the earliest market, ஜப்பானை விட இன்னும் அதிகமாக இன்னும் முன்பதாகவே செயல்படுகின்ற ஒரு சந்தை. இன்றைய தினம் பெரிய அளவில் ஒரு சரிவை சந்தித்திருக்கிறது ஆஸ்திரேலியன் மார்க்கெட்ஸ். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் ஆந்தனி ஆல்பனீஸ் அப்படின்றவர் வந்து மறுபடியும் ரீஎலெக்ட் ஆயிட்டார். அது ரீஎலெக்ட் ஆக மாட்டார்ன்றதே ஒரு எதிர்பார்ப்பாக இருந்ததுனாலும் அவர் ரீஎலெக்ட் ஆயிட்டார். ஸோ அதனால அது சந்தைக்கு வந்து ஒரு வருத்தமான ஒரு செய்தி. அந்த நாட்டு சந்தைக்கு, ஆஸ்திரேலிய நாட்டு சந்தைக்கு ஒரு சரிவோட இன்றைய தினம் வர்த்தகம் துவங்கி இருக்கிறது. அதே போல ஹாங்செங் அண்ட் நிஃப் நிக்கே, அதாவது Japanese and Hong Hong Kong markets வந்து மிக சிறப்பாக வலுவாக ஸ்ட்ராங்காக ஒரு மூவை கொடுத்து இன்றைய தினம் வர்த்தகத்தில் நுழைந்திருக்கிறது. இரண்டு சந்தைகளுமே நானூறு புள்ளிகள் உயர்வோடு தான் தற்போதைய நிலை தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. ஸோ I think இதுதான் நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் ஏஷியன் market, நம்ம மார்க் நம்ம மார்க்கெட்டுக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில்.
இன்னைக்கு ஏதாவது கவனிக்க வேண்டிய கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் இருக்கா சார்?
ஆக்சுவலி கார்த்தி, நம்ம விட்டு போனது ஆக்சுவலாக நான் சொல்ல விட்டு போனது என்னன்னா, சனிக்கிழமை அன்று நமக்கு வந்து ஷோ இருக்காது. பட் அன்றைய தினம் இரண்டு முக்கியமான முடிவுகள் கியூ ஃபோர் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. வெரி ரேர், பட் சம்டைம்ஸ் வந்து அனௌன்ஸ் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல வந்திருக்கக்கூடிய இரண்டு ரிசல்ட் வந்து ஒன்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இரண்டாவது கோட்டக் பேங்க். இது ரெண்டு நிறுவனங்களுமே அவங்களுடைய ரிசல்ட் வந்து சனிக்கிழமை அன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. எஸ்பிஐ உடைய ரிசல்ட், இது நிறைய பேருக்கு வந்து ஹோல்டிங் இருக்கும், நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். State Bank of India State Bank of இந்தியாவுடைய வருவாய் எட்டு சதவீதம் கூடியிருந்தாலும் அவங்களுடைய நெட் Profit வந்து எட்டு சதவீதம் குறைவாகத்தான் இருக்கிறது. In fact eight percent lower Profit. அதே போல கோட்டக் பேங்க் வந்து வருவாய் பத்து சதவீதம் கூடியிருந்தாலும், ரெவன்யூ வந்து டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் அவங்களுடைய நெட் Profit வந்து ஆறு சதவீதம் சரிவோட தான் அவங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ள காரணிகள் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு அந்த டிஜிட்டல் பேன் ஒன்று இருந்தது, கார்ட்ஸ் எல்லாம் விற்க முடியாமல் ஒரு இந்த இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒரு பேன் வந்து ஆர்பிஐ தடை விதிச்சிருந்தாங்க. அந்த தடையின் காரணமாகவும் மற்ற மைக்ரோ ஃபினான்ஸ் சேலஞ்சஸுக்காகவும் இந்த மாதிரி சேலஞ்சஸ் இருந்ததுனால எங்களோட ரிசல்ட் வந்து அவ்வளோ சிறப்பாக வரவில்லை அப்படி என்பதையும் கூறியிருந்தாங்க. ஸோ இது ரெண்டுமே சாட்டர்டே வந்திருக்க ரிசல்ட்ஸ். ஸோ நிறைய பேருக்கு வந்து பேங்கிங் செக்டரில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். அதே போல் எஸ்பிஐ ஒரு ஃபேவரட்டாக மார்க்கெட் ஃபேவரட்டாக இருக்கும் பட்சத்தில் இது சொல்ல வேண்டியது நம்ம கடமை. முக்கியமாக இன்னொரு ரிசல்ட் வந்து வெள்ளி அன்று வந்தது வந்து சிடிஎஸ்எல் உடைய ரிசல்ட். ஸோ இது நம்ம ஆல்ரெடி கூறியிருந்தோம், சிடிஎஸ்எல் உடைய ரிசல்ட் வந்து வர இருக்கிறது. இது ஒரு டைரக்ஷனாக இருக்கும். டெபாசிட்ரிஸ் வந்து இந்த மாதிரி ஒரு சீசனில் வந்து எப்படி செயல்பட்டுருக்காங்க அப்படின்றது. இன்ஃபேக்ட் சிடிஎஸ்எல் உடைய ரிசல்ட் ஏழு சதவீதம் வருவாயில குறைவு, அதே போல நெட் Profit ல வந்து இருபத்தி ஓரு சதவீதம் குறைவாக அவங்க ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சிறப்பான ஒரு ரிசல்ட் அவங்க அனௌன்ஸ் பண்ணவில்லை. ஸோ இது மூன்றுமே நாம் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம். அதனால நான் கூறியிருந்தேன் கார்த்திக். இன்றைய தினம் வருகின்ற ஒரு சில ரிசல்ட்ஸ் முக்கியமாக நம்ம பார்க்க பார்க்க வேண்டிய ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொன்னால், கோஃபோர்ஜ் அப்படின்ற ஒரு கம்பெனி, கோவர்க்கிங் ஸ்பேஸ் கோஃபோர்ஜ் அப்படின்ற ஒரு கம்பெனி. இரண்டாவது வந்து கேம்ஸ். ஸோ கேஃபின்டெக்கோடைய ரிசல்ட் வந்து ஆல்ரெடி வந்திருக்கு. அதே போல் இருக்கக்கூடிய ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் மற்ற ரெஜிஸ்ட்ரி சர்வீசஸ் தருகின்ற ஒரு கம்பெனி கேம்ஸ், நமக்கு நிறைய பேருக்கு பரிச்சயமான ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியோட ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது கேம்ஸ். அதை தவிர்த்து J and K bank, Jammu and Kashmir bank, இது ஓரளவுக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வந்து ஒரு சில கடந்த ஒரு சில குவார்டர்ல வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஜேஎன்கே பேங்க் அப்படின்ற ஒரு வங்கியோடைய ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. அதே போல் ஒன் சோர்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியோட ரிசல்ட்ஸ். இதை தவிர்த்து நமக்கு ஏறக்குறைய we have almost about twenty seven or twenty six companies results வந்து இன்றைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வர இருக்கிறது கார்த்திக். ஸோ இது கொஞ்சம் அஃப்கோர்ஸ் பெரிய இண்டெக்ஸ் மூவர்ஸாக இருக்கக்கூடிய வங்கி கம்பெனிகள் எதுவுமே இல்லாவிட்டாலுமே I think ஒரு ஒரு டைரக்ஷன் தருகின்ற ஒரு சில கம்பெனிஸ், இந்த இந்த வங்கிகள், கேம்ப்ஸ், இந்த மாதிரி ஒரு சில இம்பார்ட்டன்ட் ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் எது ஏதாவது சார்?
யா, நம்ம High Delivery ட்ரேட்ஸ் முக்கியமாக பார்க்க போவோமானால் you can look at Divi's Lab, அதே போல் H D F C bank, Bharti Airtel, Grasim, I T C, Hindustan Unilever, I C I C I bank. இது எல்லாமே High Delivery வந்து வெள்ளி அன்று நடந்திருக்கிறது. ஸோ அது சஸ்டெயின் ஆகும் இன்றைய தினம். அது கன் அந்த அந்த ஃபார்மேஷன் அல்லது அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த எந்தூசியாசம் வந்து தொடர்ச்சியாக இன்றைய தினம் இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு பட்சத்தில் அந்த பங்குகளை கவனிக்க வேண்டும். அதே போல் லாங் பில்டப் நம்ம எஃப்என்ஓலேருந்து இருக்கக்கூடிய டேட்டா நம்ம பார்க்க போமானால் முக்கியமாக பிஎன்பி ஹவுசிங், இட்டர்னல், இட்டர்னல்ன்றது ஜொமேட்டோ. ஸோ இட்டர்னல் வந்து வேற ஏதோ கம்பெனி நினச்சிடாதீங்க, அது வந்து ஜொமேட்டோ. இது வந்து லாங் பில்டப்பில் இருக்குது. அதே போல் என்சிசி, யூபிஎல் அண்ட் எஸ்பிஐ வந்து லாங் பில்டப்பில் இருக்குது. ஸோ அவங்க ரிசல்ட் வந்து பெரிய அளவில் சிறப்பாக இல்லைனாலும் அது ஃபியூச்சர் செக்மெண்ட்ல ஒரு பேலன்ஸில் இவங்க வந்து லாங் பில்டப் வைத்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து எப்படி பிளே அவுட் ஆகுதுன்றது கொஞ்சம் கவனமாக ட்ரேட் பண்ணுங்க. அதே போல் ஷார்ட் பில்டப், அதாவது நெகட்டிவ் சைடில் ஷார்ட் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகக்கூடிய ஒரு சில பங்குகள், முக்கியமாக சிடிஎஸ்எல் பாருங்க. நம்ம சிடிஎஸ்எல் உடைய ரிசல்ட்டை பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஸோ ஆட்டோமேட்டிக்லி ஷார்ட் பில்டப் இங்கே இங்கே வந்திருக்கிறது. அதே போல் Voltas, Bajaj Auto, Marico, Federal Bank, Hindustan Zinc, இது அனைத்துமே ஷார்ட் பில்டப்பில் இருக்கக்கூடிய பங்குகள்.
Super sir, thank you sir. நிறைய டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். நாளைக்கு Opening Bell சார் சந்திப்போம் sir.
Okay, thank you Karthik, bye.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.